கருவுற்றிருக்கும் போது அதிகமான மன அழுத்தத்திற்கு உள்ளாவதை எவ்வாறு கையாள்வது?
ஓம் சாந்தி. கர்ப்பமாக இருக்கிறப்ப ஒருத்தர் சில விஷயங்கள் மீது ரொம்ப அதிகமான கவனம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, என்ன செய்யறாங்க, இதனுடைய வைப்ரேஷன்ஸ்லாம் நேரடியாக வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு போய் ரீச் ஆகுது. பக்தியில் நிறைய கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிரகலாதன் வயிற்றுல குழந்தையாக இருந்தப்ப நாரதர் அவருடைய அம்மாவுக்கு நாராயண லீலைகளை பற்றி சொல்லுவார். விஷ்ணுவனுடைய மகிமைகள், அவரை பற்றின ஸ்லோகன்ஸு, அப்புறம் அந்த மந்திரத்தினுடைய மகிமை, இதெல்லாமே அவங்க அம்மாவுக்கு சொல்கிறப்ப வயிற்றில் பிரகலாதன் குழந்தையாகவே இது எல்லாத்தையுமே வந்து கிரகிச்சுப்பார். அப்போ குழந்தையா பிறந்ததுலேருந்து ஒரு சிறந்த ஒரு நாராயண பக்தராக அவர் இருப்பார். ஸோ அதே மாதிரி மகாபாரதத்தில் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அபிமன்யு வயிற்றுல குழந்தையா இருக்கிறப்பவே அர்ஜுனன் சுபத்ரை கிட்ட சக்கர வியூகத்தினுடைய ஞானத்தை வந்து சொல்வார். இப்போ பாதியிலேயே வந்து சுபத்ரை தூங்கிடுவாங்க. அப்போ அபிமன்யு கூட அந்த சுபத்ரை எது வரைக்கும் விழிப்புணர்வோடு கேட்டுட்டு இருந்தாங்களோ அது வரைக்கும் அந்த சக்கர வியூகத்தினுடைய ஞானம் வந்து அபிமன்யு வயிற்றுல குழந்தையா இருக்கப்பவே வந்து கற்றுப்பார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம புரிஞ்சிக்கணும், இப்போ இந்த கர்ப்பமான நேரத்தில் என்னெல்லாம் நான் பண்ணுறேனோ அது அப்படியே அந்த குழந்தைக்கு போய் ரீச் ஆகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டைமில் வரக்கூடிய அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கையாளணும் அப்படின்னா ஒரு சில மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு திங் நம்ம வந்து மெடிடேஷன். அதாவது நம்ம புரிஞ்சுக்கணும், நான் இந்த உடலில் நெற்றியில் ஒரு ஒளி ஆத்மாவாக இருக்கேன். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கூட ஒரு ஒளி ஆத்மாவாக ஒரு குழந்தையினுடைய உடலில் இருக்குது. பரமாத்மா எனக்கு மேலே ஜோதி ஒளி புள்ளியாக இருக்கார். அந்த பரமாத்மா கிட்ட இருந்து அமைதி, அன்பு, மகிழ்ச்சியினுடைய சுகத்தினுடைய அந்த ஒரு வைப்ரேஷன்ஸ் என் மேலே விழுந்துட்டே இருக்குது. என் மூலமாக அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த சுகம், சக்தி, அமைதியினுடைய அதிர்வலைகள் போய் ரீச் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம நினச்சி மெடிடேட் பண்ணுறப்ப நான் கூட ரொம்ப அமைதியான மனநிலையில் இருக்க முடியும். என்னுடைய மனசும் சந்தோஷமாக இருக்கும். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கூட அமைதியாக சந்தோஷமாக வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம படிக்கலாம்.
மூணாவது, என்னாகும் ஏதாகும், இல்லை எப்படி குழந்தை பிறக்கும், அந்த பெயின்ஸ் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் நம்ம அதிகமாக பயந்துட்டு கவலைப்படுறதுக்கு பதிலாக பாசிட்டிவாக நம்ம வந்து யோசிக்கலாம். உதாரணமாக அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த குழந்தை எப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேனோ அது எல்லாத்தையும் அந்த குழந்தையை இப்போவே எமர்ஜ் பண்ணி ப்ரெக்னென்ட் டைம்லேயே அந்த குழந்தைகிட்ட பேச முடியும். நீ எவ்வளோ அழகாக இருக்க, எவ்வளோ நல்லா வந்து ஒரு குழந்தையா இருக்க, உன்னால் எல்லாமே வந்து செய்ய முடியும், உன்னால் முடியாதுன்னு எதுவுமே இல்லை, இந்த மாதிரி அந்த குழந்தைய எமர்ஜ் பண்ணி ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நல்லா பேசணுன்னா, மனதார நினைக்கிறோம் அப்படின்னா இந்த மனதனுடைய அந்த உள் உணர்வுகள் கூட என்னாகும், அந்த குழந்தைக்கு போய் ரீச் ஆகும். அந்த குழந்தை கூட ஈக்குவலி மோட்டிவேட்டடாக ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜியோட அந்த குழந்தை பிறக்கிறப்பவே வந்து இருக்கும். நாலாவது, சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் டாக்டர்ஸ்லாம் ஏதோ ஒரு ப்ரெஷர்னால என்ன பண்ணுறாங்க, இப்படி கூட ஆயிடலாம், ஏதோ சொல்ல முடியாது, கேரண்டி இல்லை, இப்படி ஒரு சில வார்த்தைகள் கூட சொல்லிடுறாங்க. சில டைமில் வந்து அந்த ப்ரெக்னென்ட் மதர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஐயோ டாக்டருடைய வாயிலேருந்து இப்படி வந்துருச்சு, அவர் சொல்கிற மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன், ஆனாலும் இப்படி அவர் சொல்கிறாரே அப்படின்னு அந்த தாட்டே திரும்ப திரும்ப நினச்சிட்டே இருப்போம். ஓகே, அது அதற்காக டாக்டர் என்ன சொல்கிறாரோ அந்த அட்டென்ஷன் வைக்கணும். ஆனால் கூடவே ஓகே எது நடந்தாலுமே சரி, ஆ டாக்டர் எப்படி சொல்லிட்டு இருந்தாலும் என்னுடைய மனதில் என்ன நான் நினச்சிட்டு இருக்கேனோ அதுதான் நடக்கும், நல்லபடியாக குழந்தை பிறக்கும், மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க கடவுள் என் கூடவே இருக்காரு, அவர் எனக்கு நல்லது தான் செய்வார், எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நான் பாசிட்டிவாக திரும்ப திரும்ப அடிக்கடி என்னுடைய மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா, பாசிட்டிவாக நினைக்கிறப்ப பாசிட்டிவ் தான் நடக்கும், நல்லது நினைக்கிறப்ப நல்லது தான் நடக்கும். இது எட்டர்னல் லா. ஸோ இந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக நினைக்கலாம். அடுத்தது கொஞ்சம் நம்ம அட்டென்ஷன் வைக்கணும் மொபைலினுடைய யூசேஜ். கொஞ்சம் லிமிட்டட் டைம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது நம்ம வந்து பழக்கணும். ஏன் அப்படின்னா, நானே ஒரு ஒருத்தருடைய லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். குழந்தையா அவங்க வந்து வயிற்றுல இருக்கிறப்ப அவங்க அம்மா வந்து நைட்டெல்லாம் வந்து மூவிஸ் வந்து பார்ப்பாங்களாம் மொபைலில். அப்போ அந்த குழந்தையால கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் ஆயிடுச்சு, அந்த குழந்தை பெரியவங்களாவே ஆயிட்டாங்க. ஆனால் அவங்களால அந்த மொபைலில் ஃபிலிம் பார்க்காம இருக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா அவங்க அம்மா அந்த மொபைல் பார்த்தது தான் ரீசன். ஸோ அதனால் இதன் மீதும் நம்ம கவனம் கொடுக்கலாம். சரி, இது எல்லாத்துக்கும் மேலே அதுக்காக நம்மளை சுற்றி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அமைதியாகவே டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமே இருந்துருமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா it's a long period time. So அதனால் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸ் நம்மளால் மனதில் வந்து அதை வந்து கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல அப்படின்னா பெட்டர் நம்ம யாரை நினைக்கிறோமோ, யார் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட நம்ம மனதார ஷேர் பண்ணலாம், மனசை லேசாக்கிக்கலாம். கடவுள்கிட்ட மனசார ஷேர் பண்ணிக்கலாம், அவர் யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டார். இல்லை மனதில் ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய தாட்ஸை அழகாக ஒரு பேப்பர் சார்ட் அவுட் பண்ணி நம்ம அதை வந்து எழுத்து வடிவத்துலேயும் நம்ம எழுதலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம சில ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணுறப்ப சில ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணுறப்ப நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கண்டிப்பாக குறையும். ஆனால் எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் நம்ம ஒரு அட்டென்ஷன் வைக்கணும். நம்ம வந்து ஷவுட் பண்ணி கத்திரக்கூடாது. ஏன்னா அதை ஷவுட் பண்ணி கத்துறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு ப்ரெஷர் என்னாகும், அது குழந்தைக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துகிறோம். அழுறதுனாலையும் பாதிப்புகள் ஏற்படும். அதனால இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம மேலே அட்டென்ஷன் வச்சு நம்ம நம்மளையும் ஹாப்பியாக வச்சுக்கலாம், காமாக வச்சுக்கலாம். பிறக்கக்கூடிய குழந்தைய கூட ரொம்ப நல்லபடியாக நம்ம வந்து இப்ப இருந்தே கவனிக்க ஆரம்பிக்கலாம். ஓம் சாந்தி.